ஒரு சட்ட ரீதியாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தன்னுடைய கடமையை செய்வதற்கு பெண்கள் என்று கொச்சையாக கூறி பப்ளிக் ரிலேஷன் பப்ளிக் அபிஷியலா இருக்காங்க அப்படின்னு ஏஜென்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்றது வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லியிருக்கு. ஒருத்தருடைய பொருளாதார உரிமையில எனக்கு வந்து என்னுடைய தனி உரிமை பாதுகா கட் பண்ணப்படுது, பாதிக்கப்படுதுங்கிற கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது, சமாதானப்படுத்த முடியாது, காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது என்று அடித்த திருத்தமாக சொல்லியிருக்காங்க. இது இது இந்த இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் தலையிடுமா?
முடியாது.
ஒரு நாள் தலையிடாது. இந்த கிரிமினல் வழக்குகளை எஃப்ஐஆர் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் காலதாமதம் பண்ண தமிழக அரசுக்கு அப்ப காலக்கெடு கிடையாதா? இந்த திமுக அரசு அதிமுக எதிராக ஊழல் பட்டியலை கொண்டு போய் கவர்னரிடம் கொடுத்தது. அவர் கவர்னரை வந்து நடவடிக்கை எடுக்கல ஆளுநர் அப்படின்னாக அவரை எடுக்க சொல்லி ஏன் வந்து அந்த வழக்கை வந்து இந்த பத்து பாயிண்ட் கொடுத்தாங்கல்ல யூனிவர்சிட்டி இதை மட்டும் அது இது சேர்க்கல அவங்க, ஏன் திமுக சேர்க்கல? அப்ப என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கா? ஊழலுக்கு எதிரான தீர்மானத்தை நடவடிக்கை எடுக்கல திமுக அதிமுக மேல கேட்கல. ஆனால் இதே தீர்மானங்களுக்கு தான் நீட்டை ரத்து செய்யணுங்கிறத சீராய்வு மனு இன்னை வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போகல. பதில் சொல்லுமா?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திருமதி நளினிஸ்ரீ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சகோதரர்.
டாஸ்மார்க் ஊழல் வழக்கை வந்து அமலாக்கத்துறை விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசாங்கம் மக்கள் வரி பணத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. ஆனால் நேற்றைய தினம் எஸ் எம் சுப்பிரமணியம் ராஜசேகர் அமர்வு வந்து தள்ளுபடி செஞ்சு அமலாக்கத்துறை விசாரணை செய்யலாம் அப்படின்ற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக நீங்களும் நீதிமன்றத்தை வாட்ச் பண்ணிட்டு வந்திருந்தீங்க. என்னென்ன நடந்ததுன்றதை கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்ல முடியும்?
காலையில் ரொம்ப தீர்ப்பு வந்தோடனே அவசரத்தில் கேட்டதுனால ஆப்ரேட்டிவ் போர்ஷன் சொல்லுவாங்க, அதை ஜட்ஜி வந்து ஓப்பன் கோர்ட்டில் படித்தார். அதை வச்சு உங்களுக்கு ஒரு சிறு தகவலாக கொடுத்தேன். இப்போ அது இப்போ அவர் அப்போ கூட முடியரிச்ச தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் எங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் கிடைக்குமா அப்படின்னு அவசரத்தை காட்டினார்.
பி எஸ் ராமன் அவர்கள்
அவசரம் ஏன்? அவசரத்தின் காரணம் மேல்முறையீடு. இவ்வளவு ஊழல்.
இங்கே உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு போகிறார்.
ஆமாம், அடுத்து ஒரு உச்ச பெஞ்சில் வந்து ஆர்டர் வந்து உச்சநீதிமன்றத்தில் தான் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் வழியாக போட முடியும். அதான் முறை.
இல்லைங்க, ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு தானே திருப்பி வந்தாங்க.
அது அதோடு முடிஞ்சது. அது டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன்.
ஓகே
அது வந்து இப்போ செந்தில் பாலாஜி கேஸ்க்குள்ளேயே இது சம்பந்தமான அமலாக்கத்துறை கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. அந்த வழக்கோடு இதையும் சேர்த்து கேட்டு இதையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே கேளுங்கன்னு அப்படி போட்டாங்க.
ஓகே
அதுக்கு அவர் சொன்னார், அது வந்து போக்குவரத்து துறையில் ஒரு அமைச்சர் பண்ணுடைய வழக்கு, அது இதையும் டேக் பண்ண முடியாது, சேர்க்க முடியாது. இதை அந்த இந்த நீங்கள் சொல்கிற அந்த ஃபிலிம்ஸி ரீசன்வாங்க, விளிம்பு இது, அந்த இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அங்கேயே போங்கன்ட்டாங்க.
ஓகே.
முடிஞ்சது. இன்னைக்கு தீர்ப்புரை வந்துருச்சு. இந்த தீர்ப்புரையை பற்றி தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. மூணு தலைப்புகளில் வருது இந்த பதிவு. அவங்க கேட்டது வந்து அதிகாரம் கிடையாது ஒன்று, உள்ள நுழைய முடியாது, தமிழக அரசினுடைய கம்பெனிக்குள்ள நுழைய முடியாது, பர்மிஷன் வாங்கணும். தமிழக அரசினுடைய கம்பெனிக்குள்ள விசாரணை செய்யணும், தமிழக அரசுகிட்ட பர்மிஷன் வாங்கினா அந்த விசாரணை எவ்வளவு அவலமாக இருக்கும், இது கூட சின்ன புரிதல் உங்களுக்கு இல்லையாங்கிறத வன்மையாக கண்டிச்சிருக்கிறது உச்ச நமது உயர்நீதிமன்றம். ரெண்டாவது முக்கியமாக அவங்க எடுத்த லீடு, நீங்கள் த்ரூ அவுட் இதுலேயே ஆர்குமெண்ட்ல பார்த்துருப்பீங்க, உயர்நீதிமன்றம் கொண்ட முதல் குறிக்கோளே பொருளாதாரத்துக்கு எதிரான குற்றங்கள், பொருளாதாரத்தை சுரண்டும் குற்றவாளிகளை என்னைக்குமே நீதிமன்றம் ஆதரிக்காது அப்படிங்கிற ஒரு கூற்றத்தான் ஒரு கூற்றை வந்து த்ரோட் வச்சுட்டே இருந்தது உயர்நீதிமன்றம். அதை இன்று ஸ்தாபிதம் செய்திருக்கிறது. அந்த நேற்று காலையில் நம்ம சொல்லிட்டோம் சின்ன இதுலையே, பொருளாதாரத்தை சுரண்டுவது குறித்து நாட்டினுடைய நாட்டினுடைய நேஷன் நாட்டினுடைய சிதம வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எந்த குற்றங்களுக்கும் உறுதுணையாக இருக்காது. முதல்ல உறுதுணையாக போய் இந்த வழக்கை பதிவு செய்த ஐஏஎஸ் அதிகாரி விசாகனுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்தது தெரிவிச்சிருக்கு. அதை தாண்டி விசாகன் வந்து அந்த ஊழியர்களை பாதுகாக்கும் விதமாக இந்த வழக்கை பண்ணது அதுவும் மிக குற்றவாளித்தனம். ஏன்னாக்கா அவர் தான் இதை வந்து எஃப்ஐஆர் போட்டாலும் அவங்க மேலே டிபார்ட்மெண்ட் ரீதியாக துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து அவங்கள உள்ள தள்ளி இருக்கணும் அப்படிங்கிற இருக்கிறச்ச இங்க வந்து விசாரணை வரக்கூடாதுன்னு சொல்லி அமலாக்கத்துறை உள்ள பாடக்கூடாது, பிஎம்எல்ஏ ஆக்டுடைய சரத்துக்களை கேள்வி கேட்டது தவறுன்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஏன்னாக்க இதை வந்து இவங்க கேட்டது விசாரணை, எந்த ஒரு சஸ்பிஷன் இதில் எங்க உள்ள நுழைஞ்சு விசாரிக்கிறாங்க, அதுதான் நாங்கள் கேள்வி கேட்குறோம், எப்படி எங்க பர்மிஷன் வருவாங்க? ஒரு சந்தேகம் என்பது இருக்கவே ஆனால் அமலாக்கத்துறைங்கிறது ஒரு தனி சட்டம், அந்த சட்டத்திற்கு எந்த வரைபாடுகளும் கிடையாது. ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுனா கூட அவங்க உள்ள வந்து விசாரணை பண்ணுவாங்க. நீங்க வந்து உங்களுக்கு அதுக்கான காரணத்தை எழுத்து மூலமாக கொடுக்கலன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அந்த குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னாக்க இசிஆர் இஎஸ்ஐங்கிறது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பல ஜட்ஜ்மெண்ட்டுகள் இருக்கு. முக்கியமா இதுல உங்கள்கிட்ட இந்த தரவுகளை பத்தி என்னென்ன பத்தி விசாரணை நடத்த போறோம் உங்கள்கிட்ட தெரிவிச்சுட்டேனாக்க, ஏன்னா ஊழல் குற்றவாளிகள் ஒரு தனிநபர் கிடையாது, அதுல வேலை செய்த ஒரு அதிகாரியை பத்தி வரல, மொத்த அதிகாரிகளும் அரசு பாராமுகமாக இருக்கிற சமயத்தை விசாரணைக்கு வர்றதுனால அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, விசாரணை தடைபடும் அப்படிங்கிறதுனால கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது ஊர்ஜிதமா அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னாக்க, இவங்க சொல்ற மாதிரி பதினேழு ஒன் சட்டப்பிரிவு பதினேழு ஒன் அமலாக்கத்துறையில அதையும் சட்டப்பிரிவு பத்தொன்பதையும் சேர்த்து வச்சுதான் இவங்க வந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அமலாக்க தமிழக அரசு. ஆனா அமலாக்கத்துறை சொன்னது பத்தொன்பது என்பது விசாரணை முடிந்து அடுத்த கட்டமாக கைது. அதான் கேசரிவால் கேஸில் நடந்த விஷயம், கைது. அதில் வந்து அவங்க விசாரணை முடித்து அந்த சாராய வழக்கில் முகாந்திரங்கள் இருக்கு, இவர் ஈடுபட்டிருக்கிறாங்கிற ஒரு நிலைக்கு வந்த அப்புறம் தான் அரெஸ்ட்டுக்கு போகும்போது தான் கேசரிவால் முன்பிணை காரணமாக உச்சநீதிமன்றத்தை அணுகினார். அந்த பிரிவு வேற. இப்பொழுது நீங்க விசாரணை அப்பொழுது வந்து உச்ச நீதிமன்றமாகட்டும் உயர் நீதிமன்றம் எந்த நீதிமன்றங்களுமே ஒரு ஒருத்தரை பிணையை பார்க்கும்போது அவர் அதில் இன்வால்வ் ஆயிருப்பாரா, ஈடுபட்டிருப்பாராங்க முகாந்திரத்தை, இல்லை அவரை கொடுமைப்படுத்துவதற்காக செய்கிறதா அந்த விசாரணை குழுங்கிறதா பார்க்கும். அதெல்லாம் ஸ்ட்ரிக்ட் அனாலிசிஸ் பாங்க, தீர்மானமாக பார்க்கும் உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எந்த மன்றம். ஆனால் விசாரணை தருணத்தில் எந்த நீதிமன்றமும் அவ்வளவு மும்முரமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பார்க்குமே ஆனால் தடயங்களை நிறுத்துவதாக தோன்றும், உண்மை வெளிப்பாடு இருக்காது. விசாரணையின் போது உங்களுக்கு சந்தேகம் இருக்குமானால் அந்த கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் உங்களுக்கு பொய்மையாக உருவாக்கப்பட்டது, இல்லை உங்களுக்கு எதிரானது என்று நினைத்தீர்களானால் உங்களது விசாரணையின் போது நீங்கள் வெளிவரலாம். இல்லாட்டி விசாரணையை எடுத்துட்டு அவங்களுக்கு சரிப்பட்டு வரல, இல்லை கரெக்டாக தான் இருக்குது டாக்குமெண்ட்லாம், நீங்கள் ஊழலில் ஈடுபடலை, அமலாக்கம் வந்து ஊழல் பணம் வந்து எங்கேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணப்படலை, நீங்கள் கரெக்டு தான் சொல்லி உங்களை விடுவிச்சிடுவாங்க. அதில் மேலே அடுத்த கட்டத்துக்கு அவங்க போக மாட்டாங்க. அதுதான் சட்டம். அப்படி இருக்கும் பட்சத்தில் விசாரணை தடுத்து நிறுத்துவதற்கு எந்த நீதிமன்றமும் உறுதுணை வராது. நீங்க செஞ்சிருக்கணும். இன்னொன்று, இந்த சட்டத்தினுடைய ஐம்பத்தி நாலாவது பிரிவில் அதிகாரிகள் யாராக இருந்தாலும், நாங்கள் குறிப்பிட்டது போல உயர்நீதிமன்றமே இருந்தாலும் நீதிமன்றங்களாலும் நீதிபதிகளாக இருந்தாலும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கான என்ன உதவியும் செய்ய வேண்டும் என்பதுதான் சட்டம். அதை நீங்கள் செய்திருக்க வேண்டும். அதனால உங்களுடைய வாதங்கள் முழுவதுமே ஒரு அரஸ்டுங்கிற கட்டம், கைதுங்கிற கட்டத்தை நோக்கி தான் இருந்ததே தவிர விசாரணையை தடுத்து நிறுத்துவதற்கான முகாந்திரத்தை எந்த இடத்துலையும் வைக்க முடியாது, வைக்கவும் கூடாது, வைக்கிறதும் தவறு. அதனால் பதினேழு கீழே ஒன்று பார்ட் ஏ பார்ட் பி, அதாவது பதினேழு கீழே மூணு அந்த பிரிவு வந்து என்ன சொன்னீங்க, முப்பது லட்சத்துக்கு மேலே இருக்கிற எதுவாக இருந்தாலும் வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொன்னீங்க. அதையும் அவர்கள் த தகர்த்து உடைச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த சட்டமானது மாற்றத்தை கொண்டு வந்தது. அப்பொழுது இந்த லிமிட்டே கிடையாது. ஒரு ரூபா வாங்கி லஞ்சம் வாங்கி அது மறைமுகமாக அமலா இன்வெஸ்ட் பண்ண
அது பழைய எஃப்ஐஆருக்கு தானே பொருந்தும், புது எஃப்ஐஆருக்கு அந்த பொருந்துமா என்னன்ற ஒரு கேள்வி.
அதெல்லாம் கிடையாது. அதுதான் வந்து அமெண்ட்மெண்ட்ல வந்துருச்சு. பதினேழு மூணுங்கிறது திருத்தப்பட்டிருக்கு அந்த சட்டத்தில். அதனால அதெல்லாம் கிடையவே கிடையாது. எஃப்ஐஆர் நீங்க தான் தயாரிச்சீங்க, நீங்க இத்தனை நாள் ஏன் விசாரிக்காம இருந்தாங்க? அப்பொழுது ஒரு ரூபாங்கிற மதிப்பு இப்ப பல கோடி மாறி இருக்கு.
இல்லை, அங்கே தமிழக அரசு வழக்கறிஞர் முக்கியமான ஒரு வாதத்தை முன் வச்சார். எல்லா எஃப்ஐஆரும் சேர்த்தா கூட முப்பது லட்ச ரூபாயை தாண்டாதுங்கிறாருல்ல.
முப்பது லட்சம் ரூபாய் எல்லா எஃப்ஐஆரும் சேர்ந்தாலும் தாண்டாது என்றால் ஒரு ரூபாய் குற்றம்னாலும் குற்றம் தான்.
லஞ்சம் வாங்குவது குற்றம்னா குற்றம் தான். செக்ஷன் ஏழு, பன்னெண்டு, பதிமூணு லஞ்ச பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன், லஞ்ச ஒழிப்பு குற்ற சட்டம், அவங்களுடைய துறை தான் விசாரிச்சிருக்கு. நாற்பத்தி ஒரு புகார்கள் இப்பொழுது அங்கே கொடுத்தது மேலே அஞ்சு நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர். அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவுதான் லிமிட்டு அவ்வளவுதான் லிமிட்டும் கிடையாது. அது இப்பொழுது தோண்டத்தோட விசாரணை தகுதி தான். இப்ப நீங்க சொல்றது தான், அது மேல பல மடங்கு எப்படி போயிருக்குங்கிறது விசாரணை நீடிக்கும் போது தான் அது வரும் சொல்லிட்டு சொன்னாரு அவர். உயர்நீதிமன்றம் அப்பொழுது குறுக்கிட்டது. அதையும் தாண்டி அதுதான் இதுல சொல்லியிருக்காங்க, இந்த அளவுகோல்ங்கிறது அந்த அளவுகோல்ங்கிறது மாற்றப்பட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சட்டம் திருத்தப்பட்டு விட்டது. அதனால அது அந்த வாதம் எடுபடாதுன்னு அந்த இடத்துலயே உள்ள நுழைவதற்கு சட்டப்பிரிவு எழுபதின் கீழே இந்த டாஸ்மாக் கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் அது ஒரு சட்ட ரீதியான ஒரு மனிதன், அதனால அதனுடைய அதிகாரிகளை விசாரிக்கிறதுக்கு ரைட் உண்டு. அந்த அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட நமூனா இது, நீங்க கையெழுத்து போட்டிருக்கீங்க விசாரிக்கிறதுக்கு முன்னாடி ஆத்தரைசேஷன் லெட்டர் கரெக்டான அத்தாரிட்டிக்கு வந்து கையெழுத்து போட்டிருக்கீங்க. அந்த ஆவணங்கள்ல எடுத்துக்கொண்ட போது தனிப்பட்ட விட்னஸ், தனிப்பட்ட சாட்சியத்தை கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அப்பையும் நீங்க அப்ஜெக்ட் பண்ணல, நீங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க நமூனால, அதனால இதுல இருந்து பின்வாங்க முடியாது அப்படிங்கிறது ஆணித்தரமா குறிப்பிட்டிருக்கு இந்த தீர்ப்பில். இது முதல் பகுதி. அடுத்த பகுதி வந்தது ஊழியர்கள் துன்புறுத்தினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தமிழக அரசு வைத்தது. அது தமிழக அரசு பற்றி குறிப்பிடும்போது முக்கியமாக இதில் நம்ம சொல்றது அவங்க பெண் அதிகாரிகள், அதாவது ஒரு பெண் அதிகாரி பேர் சொன்னாங்க, ரெண்டாவது அவங்க அமுதாவா என்னமோ பேர், அவங்க வந்து ரொம்ப நிறுத்தி வச்சு முப்பத்தி ஆறு மணி நேரம் அங்கேயே தங்க வைக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டார். இந்த அப்போதுதான் இந்த உயர்நீதிமன்றம் நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. அந்த பொருளாதார ரீதியாக சிதைக்கிறதுக்கான குற்றங்கள் வறுமையானால் அதை விசாரிக்கும் பொழுது சிறு சிறு அவசர அவ இன்கன்வீனியன்சஸ் அசௌகரியங்கள் வரும், அதை பொறுத்து கொள்ளதான் வேண்டும். இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இப்போ உயர்நீதிமன்றங்களாகட்டும் உச்ச நீதிமன்றங்களாகட்டும் பல வழக்குகள் தங்க நிலுவையில் இருக்கு. அவங்க நிலுவையில் இருக்க காரணம் உங்களை போல தேவையில்லாத வழக்குகள்லாம் நீங்கள் வழக்கு வந்து பதிவு பண்ணி பதிமூணு நாட்கள் எடுத்து விசாரணை பண்ணி சொன்னதையே சொல்லி இந்த மாதிரி அசௌகரியங்களை உண்டாக்குறாங்க. அப்போ அந்த முன்னால் பழி பதிவு செய்த வழக்காடிகள் பொறுமையாக காத்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறாங்க. இதுவே சின்ன உதாரணம் சொல்லி ஹைலைட் பண்ணியிருக்காங்க இந்த ஜட்மெண்ட்ல. அப்படி இருக்கும்போது விசாரணை நடக்கும்போது தனிப்பட்ட விசாரணை பொது இடம், அது பொது இடத்துல ஒரு அதிகாரிகளாக வேலை செய்த பொழுது இதற்கான மொத்த தடயங்களும் ஹெட் குவார்டர்ஸ் தலைமையகம் இங்கே தான் நீங்கள் கொடுத்த டெண்டர், அதாவது பாட்டில் டெண்டர், கொள்முதல் டெண்டர், போக்குவரத்து தொண்டர் டெண்டர் எல்லாமே இங்கே தான் இருக்கு. அதனால இங்கே விசாரிக்கும் போது அந்தந்த டிபார்ட்மெண்ட் இருக்க ஊழியர்களை விசாரித்தாக வேண்டிய தருணம் இருக்கு. உங்க எஃப்ஐஆர் தான், அதனால அவங்கள தங்க வச்சது தப்பில்லை. அதுலேயும் சில பேர் வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு அனுப்பப்பட்டானாக்கா அவங்க கையில் இருக்கிற போன்லாம் பிடுங்கப்பட்டதுன்னு சொல்றீங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அது விசாரணையின் ஒரு பகுதியாக பார்க்கணும். அதை எடுத்துக்கிட்டு அவங்க வெளியில போயிட்டாங்கனாக்கா அந்த அதுவும் அரசாங்க ஊழியர்கள், அப்ப விசாரணை எப்படி நடைபெறும்?
அது தடயங்கள் அடிக்கப்ப அழிக்கப்படாதா, அது எப்படி நீங்க சொல்லுவீங்க என்று அதை ஹைலைட் பண்ணி நிராகரிச்சிருக்காங்க அவங்களோட இதை. இன்னொன்று, பெண்களை குற்றம் செலுத்த அவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஃபைல் பண்ண போது எந்த இடத்துலையும் அவங்கள துன்புறுத்தி பிசிக்கலா, அதாவது மன ரீதியாகவோ இல்லை பாடி ரீதியாகவோ தொந்தரவு பண்ணதாக ஒரு அஃபிடவிட்டும் வரல, நீங்கள் காட்டின வீடியோல இல்லை. இன்னொன்று, பொதுவாக இருக்கிற சாட்சியத்துக்கு முன்னாடி கையெழுத்து வாங்கியிருக்காங்க, அவங்களும் இருந்திருக்காங்க, அவங்களும் இதை பற்றி அவங்க துன்புறுத்தப்பட்டார்கள்ங்கிற எந்த இடத்துலையும் வரல.
அவங்களே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அதிகாரிகள்.
கொடுத்துருக்காங்க, அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த அஃபிடவிட்ல பெண்கள் அதிகாரிகள் தங்களை உடல் ரீதியாக துன்புறுத்தினார்கள் என்ற லைனே வரலங்கிறத ஹைலைட் பண்ணியிருக்காங்க இந்த ஜட்மெண்ட்ல. அதுவும் போய்விட்டது. அடுத்தது முக்கியமா பெண் அதிகாரிகளை பற்றி நீங்க சொல்றீங்க. நான் முக்கியமாக குறிப்பிட வேண்டியது பெண்களை பற்றி நமது மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய தீர்ப்புரை. இதில் முக்கியமாக இன்னொன்று இந்த இடத்த சொல்ல விரும்புகிறேன். இந்த தீர்ப்புரையை மாற்று கருத்து தெரிவிக்காமல் மாண்புமிகு நீதியரசர் ராஜசேகரும் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டிருக்கிறார். இவங்க முதல்ல கொடுத்த வந்து அப்ஜெக்ஷன், அவர் பாலாஜி வழக்கறிஞருடைய உறவுகாரர், விசாரிக்க கூடாதுன்னு. ஆனால் அவரே இன்று வன்மையாக கண்டித்திருக்கிறார் தமிழக அரசை. அவரே இது ஒற்றுக்கொண்டு ஒரே காமன் ஆர்டரா வந்திருக்கு. அதனால ஒருமித்த கருத்துடைய ஜட்ஜ்மெண்ட் இது. இப்ப நான் பெண்களை பத்தி சொன்ன போது அவரும் இதை ஒத்துக்கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல துறைகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படியே வருது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பெரிய லெவல்ல இப்ப இறங்கி வேலை பண்றாங்க. அவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸ்ல டே அண்ட் நைட், அதாவது ராப்பகலா ஒரு எமர்ஜென்சி வரத்த பணியில வந்து போய் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுடைய பிரைவேட் ரைட்டு வந்து கட்டையில் ஆகுதா, குறைக்கப்படுகிறதா என்று நீங்க யோசனை பண்ணீங்களா? அவர் நாட்டை உருவாக்குவதில் நேஷன் பில்டிங்கில் பெருவாரியான பங்களிப்பை கொடுக்குறாங்க பெண்கள். இந்த காலத்துல அவங்களை வந்து நம்ம வேலை இடத்துல வந்து ஆதாரணை செய்யணும், அவங்களை மதிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். அதையும் தாண்டி முக்கியமாக கொரோனா காலத்தில் பெண் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அளித்த பங்கானது unlimited and it has to be appreciated to a great level அப்படிங்கிற வார்த்தை வருது. அப்படியே அவங்களுடைய பணிகளை நம்ம பெருமையாக எடுத்துக்கணும், அவங்களுக்கு தலை வணங்கணும் சொல்லிக்கிற வருது. அப்படி இருக்கச்ச நீங்க சொல்றீங்க பெண்களை சில மணி நேரம் இருக்கிறதுக்கு துன்புறுத்தினாங்க சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்க பெண்கள் வந்து பெண் அதிகாரிகள் கோஆபரேட் பண்ணியிருக்கணும். இவ்வளவு அவசரங்கள் எல்லாம் அவங்க பார்க்கல. அவங்க பார்த்திருந்தாங்க பல உயிர்கள் போயிருக்குங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க கொரோனா காலத்தை பெண் மருத்துவர்களை பத்தி. இது முக்கியமா வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல பெண்ணினுடைய மகத்துவம், நாட்டினுடைய உருவாக்குவதில் அவர்களது பங்களிப்பு எவ்வளவு இருக்குங்கிறது பெருவாரியாக இந்த ஜட்ஜ்மெண்ட் பாராட்டிருக்கு. அடுத்த கருத்து இது முடிஞ்சது. அதனால அவர்கள் சொல்லுகிற கூத்து பெண்கள் ஒரு ஜெண்டர் ஒரு ஜெண்டருடைய ஹராஸ்மெண்ட்ங்கிறத வச்சு ஒரு எக்ஸ்கியூஸா கொடுத்து, அதாவது இதுல இருந்து தப்பித்து பார்க்கலாம், இந்த ஊழல்லேருந்து தப்பித்து பார்க்கலாம் இந்த தமிழக அரசு போட்ட திட்டத்தை வந்து வன்மையாக கண்டிக்கிறோங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த ஜெண்டர், அந்த ஒரே ஒரு லைனை மட்டும் படிச்சார் இங்கிலீஷ்ல, நீங்க பாருங்க.
ஓகே,
Gender of public official should not be used as an excuse to prevent a lawful agency from doing its duty. ஒரு சட்ட ரீதியாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தன்னுடைய கடமையை செய்வதற்கு பெண்கள் என்று கொச்சையாக கூறி பப்ளிக் ரிலேஷன் பப்ளிக் அபிஷியலா இருக்காங்க அப்படின்னு ஏஜென்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்றது வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லியிருக்கு. இதுக்கு மேலேயும் இவங்க வந்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு எப்படி போவாங்க? இந்த ஒரு ஒரு சென்டென்ஸே போதும், உச்சநீதிமன்றத்துக்கு அப்படி தூக்கி கீழே போட்டுருவாங்க. அதனால உண்மையாக சொல்றோம், எப்படியெல்லாம் இந்த இதுல இருந்து தப்பிக்கலாம் பார்த்ததனுடைய முக்கியமான காரணம் என்ன வந்து பொதுமக்கள் சொல்வாங்க. அதே மாதிரி பொதுமக்களுக்கு ஒரு அறிவுரை கொடுக்கிறது இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு. இதை மக்கள் வந்து உண்மை கவனிக்கணும். நான் படிக்கிற அந்த ஒரு லைன் மட்டும் முக்கியமானது. இது மாதிரி the offence of money laundering is a crime against the people of our nation. இந்த சுரண்டல், லஞ்ச லாவண்யம், அதை மாற்று விதமாக மாற்றுவது, இது வந்து நாட்டுக்கு எதிரான யுத்தம், நாட்டினுடைய எதிர்கால குற்றம் சொல்லி சொல்லிடுச்சு. இதுக்கு மேல என்ன வேணும்? ஏன்னா எஃப்ஐஆர் போட்டது யாரு? தமிழக அரசு. அதுல எல்லாம் அவங்க அபிஷியலை பற்றி நூறு ரூபா ஐநூறு ரூபாய்க்கு மேல விற்கப்படுகிறது எஃப்ஐஆர் வருது. அப்படின்னா சுரண்டல். நூறு ரூபாங்கிறது ஐநூறு ரூபாய் தான், நானூறு ரூபாய் எங்க? அது நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியை ஜிஎஸ்டி இல்லாம நீங்க செலவு பண்ணுங்க நாட்டினுடைய வருமான வளர்ச்சி திட்டத்துக்குனாக்க சூறையாடலை ஏற்றுக்கொள்ளுமா? இது சொல்லுது பாருங்க. அதே மாதிரி can a few inconvenience which is product of procedure established by law as embodied in Article twenty-one cannot be equated with economic rights. ஒருத்தருடைய பொருளாதார உரிமையில எனக்கு வந்து என்னுடைய தனி உரிமை பாதுகா கட் பண்ணப்படுது, பாதிக்கப்படுதுங்கிற கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது, சமாதானப்படுத்த முடியாது, காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது என்று அடித்த திருத்தமாக சொல்லியிருக்காங்க. இது இது இந்த இந்த இடத்துல உச்சநீதிமன்றம் தலையிடுமா?
முடியாது.
ஒரு நாள் தலையிடாது. அதனால தான் அடிச்சு சொல்றோம், இவங்க பத்து நிமிஷத்துல ஆர்டர் காப்பி ரெடி ஆகுமா அப்படின்னு பறந்து அப்படியே ரெக்கை கட்டி பறந்தாங்க. ரெக்கை கட்டி பறக்கட்டும், அவருக்கு தான் உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு, இப்போ ஓப்பன் பண்ணுங்க உங்க செல்ல, ஆண்ட்ராய்டை ஓப்பன் பண்ணுங்க கிடைக்கும். நாங்க அவ்வளவு ரெடியா இவ்வளவு தூரம் வந்துன்னா அவங்க வந்து தமிழக அரசு நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க, இது எந்த அளவுக்கு இழுத்து அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இவங்க கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. அப்ப உள்ள ஏதோ சமாச்சாரம் ஓடுது, இது வேற இடத்தை எங்கேயோ நோக்கி ஓடுதுங்க. அவங்க வெளிப்படையா சொல்லல, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு தான் அவங்க வந்து மறைமுகமாக ஒரு உத்தரவை, உத்தரவுன்னு நம்ம எடுத்துக்கணும், பொதுமக்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஓகே,
என்ன? The right place to place the submission is before the people of the country. They witness the actions of the persons in power. அதிகாரத்தில் இருக்கும் மக்கள் செய்யும் அட்டூழியங்களை, மக்களுக்கு எதிராக செய்கிற அட்டூழியங்களை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். So the best judges to decide the case of politics would be the people of our great nation. இந்த மாதிரி பொலிட்டிக்கலா உங்களை தாக்குறாங்க, அமலாக்கத்துறையை வச்சு மத்திய அரசு பிஜேபி இல்லாத இடத்துல தாக்குது அப்படின்னு ஒரு குற்றம் எடுத்தீங்க, அதுக்கு தான் இந்த பதில சொல்றோம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிருக்கு. யாரு? மக்கள் தான் சிறந்த நீதிபதிகள். இந்த மாதிரி நீங்க பொலிட்டிக்கல் கேஸ் சொன்னா அதுக்கு என்ன தண்டனை, இந்த நாட்டை காக்கிறதுக்கு அவங்க என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறது அவங்க நிர்ணயிப்பாங்க, நாங்க சட்டத்தை மட்டும்தான் பார்த்து வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து வரக்கூடிய இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த ஆர்டர் நமக்கு கொடுத்த ஆர்டர், பொதுமக்களாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த ஆர்டர், அதை பயன்படுத்தி நம்ம கோர்ட்டினுடைய ஆணையை ஒபே பண்ணணும். ஒபே பண்ணி நம்ம சிந்தனையை பயன்படுத்தி இந்த ஊழல்வாதிகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வரைக்கும் ரெண்டு திராவிடங்களும் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அதனால அவங்கள கொண்டு வரக்கூடாதுங்கிறது தான் ஒவ்வொரு ஒரு சிந்தனையாளராக இருக்கிறவங்க செயல்பட வேண்டிய தருணம் இது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும். ஏதோ அடுத்த வழக்கை பற்றி ஏதோ கேட்கணும்னு நினைச்சீங்க, ஒரு வார்த்தை,
இல்லை, பொன்முடி வழக்கில் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்றது இன்னைக்கு உயர்நீதிமன்றம் மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சுருக்கமாக உங்கள் பதில்.
ஒரே வார்த்தை. இப்போ கேட்ட கேள்விக்கு இதான் பதில். The witness the actions of the persons in power so that the best judges to decide the case of the politics. போருமா? அந்த நீங்க கேட்ட கேள்விக்கே இந்த இதுல தீர்ப்புரை இருக்கு. தான் வந்து ஒரு மந்திரியா இருக்கும்.
இரண்டா இரண்டாவது முறையாக நீதிமன்றம் கேட்டிருக்காங்க.
ரெண்டாவது முறையா முதல் நீதிமன்றம் நல்லா கேட்டுக்கங்க, அவர் பெயில்ல இருக்கிற அமைச்சர், வழக்கு உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே சஸ்பென்ஷன், அவருடைய தண்டனையை நிறுத்தி வச்சிருக்கு, குற்றவாளி அவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு திருப்பி இன்னொரு குற்றத்தை புரிகிறார்னால தான் வன்மையாக ஒரு டைரக்ஷன் கொடுத்தது கவர்மெண்ட்டுக்கு எஃப்ஐஆர் போட சொல்லி. அதை மறுத்திருக்காங்க, பண்ணல. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, தலைமை நீதிபதிக்கு ரெக்கமெண்ட் பண்ணி உயர்நீதிமன்றமே அவர் மீது குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யணுங்கிறாங்க. உயர்நீதிமன்ற தாக்கல் பண்ணாக்கா அவர் கட்டாயமாக உள்ளே செல்ல வேண்டும், ரிசைன் பண்ண வேண்டும். ரெண்டு. ரெண்டாவது, இன்னைக்கு அவர் எடுத்த கூத்து வந்து யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் ஒரு யாரோ ஒருத்தர் அந்த காலத்தை பேசினதை ஒரு இன்னர் கேம்பஸ்குள்ள பேசினோம், ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளதான் பேசினோம், பொது வழியில பேசினோம், எங்க பேசினாலும் குற்றம் குற்றமே, அது பொது வழி தான், அது ஏத்துக்க முடியாது, நீங்க பேசியிருக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா இங்க பெருவாரியாக வைஷ்ணவமும் சைவமும் ஒரு ரிலீஜியன்ஸ் ஓரியன்டா போகுது. இன்னைக்கு இந்த ரிலீஜியனை சொல்லி தான் படுகொலை காஷ்மீர்ல நடந்திருக்கு, மதத்தை சொல்லி தான் நடந்திருக்கு. ஸோ மத சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு அரசு பாதுகாவலருக்கு ஒரு அமைச்சர் ஈடுபடுவார்னாக்கா அவரை வன்மையாக கண்டிச்சு அவர் மேல எஃப்ஐஆர் போடணும் உயர்நீதிமன்றம் சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதான் பொன்முடி கேஸ். அடுத்து இன்னொரு கேஸ் நடந்து நீங்க கேட்கல, நானே சொல்லிடுறேன். இன்னைக்கு துரைமுருகனுடைய வழக்கை ரத்து செய்த எந்த நீதிமன்றம்? வேலூர் கீழமை நீதிமன்றத்திற்கு எந்த கணக்கு? அது சாண்ட் மாஃபியா கேஸ்ல அந்த கேஸை வந்து மணல் கொள்ளை வழக்கில் ரத்து செய்ததை இன்னைக்கு திருப்பி எடுத்து விசாரிக்கணும்னு சொல்லி கீழமை நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிட்டது உயர் நீதிமன்றம். ஸோ ரெண்டு மினிஸ்டர், ஒன்று ரெண்டு செந்தில் பாலாஜி, பொன்முடி, அதுக்கப்புறம் துரைமுருகன். இப்போ நான் குறிப்பிட்ட இந்த வழக்கில் பல மினிஸ்டர்கள் பேரை சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்த அமலாக்க கொடுத்த துறை கொடுத்த ரிப்போர்ட்ல, அமலாக்கத்துறை ரிப்போர்ட்ல இருக்கு. அப்படின்னா தமிழக அரசுல இருக்க மொத்த அமைச்சர்களுமே ஊழல் இன்னைக்கு இருக்காங்கிற முடிவுக்கு உயர்நீதிமன்றம் வறுமையானால் இந்த நாடு எங்கே போகிறது தமிழ்நாடுங்கிற ஒரு கேள்வி. அடுத்தது இன்னொரு முக்கிய விஷயம், இங்கே உயர்நீதிமன்றத்தில் இப்படி நடந்து கொண்டிருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் மத்திய அரசுக்கும் இங்க தமிழக அரசு திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு சொன்ன ஒரு முக்கிய வார்த்தை, அதாவது திரு மத்திய அரசில் இருக்கும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கட்டாயமாக ராஜினாமா செய்ய வேண்டும் சொன்னார். அவர் எப்படி சொல்வார் அந்த வார்த்தையை? இன்னைக்கு உயர்நீதி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போகுது. என்ன வழக்கு? ஆளுநருடைய அதிகாரத்தை பற்றி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலேயே வந்து குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை பற்றி கேட்குறாங்க. இப்ப நீதிமன்றங்கள்லேயே இன்னைக்கு ஒரு மூத்த வழக்கறிஞராக, துணை குடியரசுத் தலைவருங்கிற கெப்பாசிட்டியில இல்லை, ஒரு மூத்த வழக்கறிஞராக பிராக்டிஸ் பண்ணதை வச்சு தன்னுடைய சட்ட நுணுக்கங்க ஆதன இன்னைக்கு ஐந்து கோடி வழக்குகள் மொத்தமாக இந்தியாவில் நிலுவையில் இருக்கிறது. அப்ப ஒரு வழக்கை ஒருத்தன் நைன்டீன் எயிட்டியில் ஃபைல் பண்ணியிருந்தா பாகப்பிரிவினை கேஸு, அது வந்து சிவில் கேஸு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது வருஷங்களை கூட முடிவுக்கு வரவில்லை. அதுக்கு கால அளவு கிடையாதா என்று கேட்டிருக்காரு. உண்மைதானே?
ஆமாம்.
அப்ப எக்கனாமிக் இப்ப இந்த கிரிமினல் வழக்குகளே எஃப்ஐஆர் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் காலதாமதம் பண்ண தமிழக அரசுக்கு அப்ப காலக்கெடு கிடையாதா? கவர்னருக்கு காலக்கெடு கிடையாது என்று தீர்மானத்தை நீட்டி நாங்கள் வழக்கு போனோம் உயர் உச்ச நீதிமன்றத்தில் சொன்ன முதலமைச்சருக்கு ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நடைபெற்ற முதல் தகவல் அறிக்கை டாஸ்மாக்ல நீங்க ஏன் நடவடிக்கை இல்லை, அதுக்கு காலக்கெடு கிடையாதா? பதில் சொல்வார் அவர்? அவங்க வழக்கிலே அவங்க மாட்டிக்கிறாங்க, அவங்க போட்ட வழக்கு, இதுக்கு அவர் என்ன பதில் சொல்வார்? இதை மக்கள் கேட்கிறாங்கல்ல, எங்களுடைய வரிப்பணம் அது என்னங்க போச்சு? அப்ப சூழலாடு நடந்திருக்கு, அதுக்கு காலக்கெடு இல்லாம நடந்திருக்கு. இருபத்தி நாலு ஏழு வருஷம் இவங்க எடுத்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து. அதுக்கு முன்னாடி இந்த திமுக அரசு அதிமுக எதிராக ஊழல் பட்டியலை கொண்டு போய் கவர்னரிடம் கொடுத்தது. அவர் கவர்னரை வந்து நடவடிக்கை எடுக்கல ஆளுநர் அப்படின்னாக அவரை எடுக்க சொல்லி ஏன் வந்து அந்த வழக்கை வந்து இந்த பத்து பாயிண்ட் கொடுத்தாங்கல்ல யூனிவர்சிட்டி இதை மட்டும் அது இது சேர்க்கல அவங்க, ஏன் திமுக சேர்க்கல? அப்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா ஒரு பொதுமக்கள் கேட்பாங்கல்ல, அதையும் விட்டாங்க, அதுக்கு காலக்கெடு கிடையாதா ஊழல் வழக்குக்கு? சரி, அடுத்தது இந்த சனாதன எதிர்ப்பு, அதுக்கு வந்து மாநாடு நடத்தியதுக்கு முதல் தகவல் அறிக்கை கொடுத்து ஏன் துணை முதலமைச்சரை அரசு செய்யல, அதுக்கு காலக்கெடு கிடையாதா? அது வந்து இன்னொரு மாநிலத்தில் புகார் தகவல் அறிக்கை கொடுக்குறாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லணும் திமுக? ஆச்சா, அடுத்தது காலக்கெடு. இதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துக்கும் மத்திய அரசுக்கும் போட்டி, இங்கே உயர் நீதிமன்றத்துக்கும் தமிழக அரசுக்கும் போட்டி. இந்த தமிழக அரசு தீர்மானங்களை இயற்றுவதில் கும்பரமாக இருந்தாலும் சில தீர்மானங்களை பிக் அண்ட் சூஸ், ஊழலுக்கு எதிரான தீர்மானத்தை நடவடிக்கை எடுக்கல, திமுக அதிமுக மேல கேட்கல. ஆனால் இதே தீர்மானங்களுக்கு தான் நீட்டை ரத்து செய்யணுங்கிறத சீராய்வு மனு இன்னை வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போகல. பதில் சொல்லுமா? பதில் சொல்லுமா? முடியாது. அது ஒரு சட்டம். அதே மாதிரிதான் பிஎம்ஏ ஆக்ட்ங்கிறது ஒரு சிறப்பு சட்டம். இதுல செய்த ஊழல்களை நீங்க எந்த காலத்திலிருந்து வெளியில வர முடியாதுதான் நிரூபணமாக இருக்கு. இந்த இது மக்களுக்கும் அறிவுரை கொடுக்க, மக்களே நம்ம ஆணையை ஏற்று அதுக்கு தகுந்த மாதிரி ஊழல் இல்லாத ஆட்சி இருக்கிற ஆட்சியை மாற்று கொண்டு வர வேண்டும். மாற்று கட்சி ஏதோ அதை தேர்ந்தெடுப்போம் என்பதை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.